ஒரு சபையில அவரிடம் கேள்வி முன்வைக்கப்படுது. அதனை இப்ப நான் வாசிக்கிறேன். பக்கம் இருபத்தி ஐந்து. கண்ணியமிக்க ஷேக், மார்க்க விஷயங்களில் இன்றைய முஸ்லிம் உலகத்தின் நிலைமைகள் உங்களுக்கு நன்கு தெரியும். சரியான இஸ்லாமிய கொள்கை தெரியாமல் பலவிதமான சம்பிரதாயங்களில் ஊறி போயிருக்கிறார்கள். முதன் முதலாக நபித்தோழர்கள் எந்த கொள்கையை வழிமுறையை கொண்டிருந்தார்களோ அதை பரப்புவதற்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. பூமியின் பெரும்பாலான இடங்களில் இதுவே நிலை. நிலைமையை சொல்றாங்க. கேள்வி கேட்கிறவர் சொல்றார், முஸ்லிம்கள் எல்லாம் மோசமான நிலைமையில இருக்கிறாங்க, எல்லா நாட்டிலும் இந்த நிலைமை தான், சரியான கொள்கை அறிவு இல்ல, அக்கீதா தெரியல, நிறைய மூட நம்பிக்கையில விழுந்து கிடக்குறாங்க. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி சரியான கொள்கையில இல்லையே. சமுதாய அக்கறையும் நல்லெண்ணமும் கொண்டவர்கள் இந்த அபாயகரமான நிலையை மாற்றுவதற்கு சீர்திருத்தத்தில் இறங்கி இருப்பது உண்மைதான். ஆனாலும் அவர்களின் சீர்திருத்த பாதைகளில் வித்தியாசங்கள் உண்டு. நிறைய அமைப்புகள் இருக்கு, கட்சிகள், இயக்கங்கள், ஜமாத்துகள். முஸ்லிம்களுடைய நிலைமைகளை பார்த்து இவங்களை எப்படியாவது திருத்தி இவங்களை ஒரு நல்ல சமுதாயமா மாத்தணும், அல்லாஹ்வுடைய குர்ஆன் சுன்னா வைத்திருக்கிற ஒரு சமுதாயம், ஆனா இவங்க இப்படி இதையெல்லாம் விட்டு தூரமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு அந்த அக்கறையோட நிறைய அமைப்புகள், குழுக்கள் இவங்களை எல்லாம் சீர்திருத்தம் செய்யறதுக்கு இறங்கி இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வழிமுறை ஒவ்வொன்றும் வேறு வேறா இருக்கு. சிலர் அரசியல் சார்ந்து சமூகத்தை முன்னேற்றத்திற்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதே பாணியில கொண்டு வந்தா நாம அதன் மூலமா மக்களை வென்றெடுத்தரலாம், மக்களை சீர்திருத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் சூஃபி பாதை, சூஃபி கொள்கைகளை பரப்புவதன் மூலமாக மக்களை நம்ம ஆன்மீகத்தில் அவங்களுக்கு ஈடுபாட்டை கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் தொழுகையின் பக்கம் அழைத்தா போதுமானது, அதன் மூலமா அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே வந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, தொழுகையின் பக்கம் அழைப்பதை ஒரு ஜமாத்தாக, உதாரணம் தப்லீக் ஜமாத் மாதிரி அவங்க அதற்காக இயங்குறாங்க. வேறு சிலர் எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் நமக்கு இன்றைக்கு தலைமை இல்லை, என்ன தலைமைத்துவம் இல்லை, கிலாபத் இல்லை, ஹலீஃபா இல்லை, முஸ்லிம் நாடுகள் இத்தனை நாடுகள் இருக்குது, ஆனாலும் பாருங்க தனித்தனியா அவங்களுக்குள்ள முரண்பட்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் ஆட்சியை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆட்சியாளர் உண்மையிலே ஒன்றுபட்ட தலைமைக்குள்ளதான் அது வரணும். அப்படி இல்லாம இருக்குதே, அதை சரி செய்யணும்னா முதல்ல கிலாபத்தை கொண்டு வரணும், அப்ப அதன் பக்கம் மக்களை அழைக்கணும். இப்படின்னு அந்த வகையில சீர்திருத்தத்தை செய்யறதுக்கு ஒரு தலைமைத்துவம் இருந்தாதான் எதையுமே சீர்திருத்தம் ஆகும். அதிகாரம் இல்லாமல் என்ன நடக்க போகுது? ஆகவே நாம இங்க காட்டு கத்த கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. முதல்ல அதிகாரத்தை நிலைநாட்டணும்.
ஆக அந்த விதத்துல அவங்க ஒரு சீர்திருத்த பாதையை கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்படி வித்தியாசம் இருக்கு. இத வேறு வேறு பாதைகளை வழிமுறைகளை கையாளுறாங்க மக்கள்னு அவர் சொல்றதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் அதுதான். அந்த கேள்வி உங்களுக்கு தெரியாததல்ல. முஸ்லிம் சமுதாயத்தில் எத்தனையோ இயக்கங்களும் கட்சிகளும் பல காலமாக இருக்கின்றன. கொள்கையிலும் வழிமுறையிலும் அவர்களுக்குள்ளே வித்தியாசங்கள். நீண்ட காலம் உழைத்தும் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. உண்மையில் இந்த இயக்கங்களால் சமுதாயம் பெரும் சோதனைகள், குழப்பங்கள், நஷ்டங்களையே சந்தித்தது. இவர்களின் கொள்கைகளும் வழிமுறைகளும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தவற்றிலிருந்து முரண்பட்டிருப்பதை இதற்கு காரணம். ஆக மொத்த முஸ்லிம்கள் பெரும் குழப்பத்தில் சிக்கி தவிக்கிறார்கள். எவ்வளவு யதார்த்தமான வார்த்தை இதெல்லாம், நம்முடைய புலம்பல் மாதிரி இருக்குல்ல. இமாம் அல்பானி முன்னாடி வந்தாலும் நாம இதே வார்த்தை தான் சொல்லியிருக்கோம். அப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமை, அன்று இந்த கேள்வி அவர்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இப்படி சொல்லும் போது அதே நிலைமைதான் இருந்திருக்கு, இன்னைக்கு அதே நிலைமை தான் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு இருந்த மாதிரி அதே இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகளால மக்கள் பிரிஞ்சுதான் கிடக்குறாங்க. அந்த ஒவ்வொரு இயக்கத்துக்கும் கட்சிக்கும் அமைப்புகளுக்கும் வேறு வேறு சீர்திருத்த சித்தாந்தங்கள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. அப்ப இதுக்கு மத்தியில நாங்க சீர்திருத்தம் செய்ய போறோம் அப்படின்னு இறங்கி சோதனைகளை இன்னும் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு பெரிய வரலாறு. ஏன்னா இந்த மாதிரி சோதனைகளை நம்ம எப்படி எல்லாம் சந்திச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத சீர்திருத்த பாதையில இறங்கிய ஒவ்வொரு இயக்கத்தின் தாக்கம் சமூகத்துல அதனுடைய சாதக பாதகங்கள் ஆராய்ச்சி செய்தா நமக்கு தெரியும். ஆமா, முதல்ல இதெல்லாம் இல்லாம இருந்தா கூட மக்கள் கொஞ்சம் இந்த சோதனைகளை விட்டு தப்பிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப இவங்க இப்படி இறங்கின பிறகு இன்னும் பல சோதனைகளை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாம ரிவ்யூ செய்ய முடியும். என்ன கருத்தை நாம் அலச முடியும். அப்ப சாதக பாதங்கள்ல பார்க்கும்போது சீர்திருத்தத்தை விட சோதனைகளும் துன்பமும் குழப்பங்களும் தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதல்ல ஷேக். ஆக இப்படிப்பட்ட நிலைமைக்கு காரணம் என்ன, ஒவ்வொரு இயக்கமும் ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுடைய அடிப்படை கொள்கை அல்லது வழிமுறையில முரண்படுறாங்க. அப்ப முரண்பட்டிருக்கிற இந்த நிலையே ஒருத்தர் இன்னொருத்தர் பொய்ப்படுத்துறது தானே. அப்ப நீ சரியில்லை, நீ சரியில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் நீ சரியில்லைன்னு சொல்றாரு. எங்க சீர்திருத்தம் வரப்போகுது? அப்ப எப்படி சீர்திருத்தத்தை கொண்டு வர்றது? குறிப்பாக இளைஞர்கள் நம்மை தான் சொல்றாங்க. இளைஞர்கள் இந்த சூழ்நிலையை எப்படி அணுகுவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
திடீர் திடீர்னு ஏதோ ஒண்ணு யாராவது ஒரு சிலர் எதையாவது ஒண்ணு கொண்டு வந்து கிளம்புறாங்க. ஏதோ ஒரு ஜமாத் கிளம்புது, திடீர்னு பேஸ்புக்ல கிளம்புறாங்க, திடீர்னு வாட்ஸ்அப்ல வராங்க, திடீர்னு ஒரு மேடை போடுறாங்க. ஒவ்வொரு லெவல்ல அப்படி அடுத்தடுத்து ஒரு புதிய போக்க கையில் எடுக்கிறாங்க. இப்போ இளைஞன் குழப்பத்துல சிக்கி தவிக்கிறான். இவங்க இது நாள் வரைக்கும் இவங்க சத்தியத்தை சொன்னவங்க நம்ம நம்பணும், இப்ப என்ன செய்யறது? இவங்க இப்படி சொல்றாங்களே, அவங்க அப்படி சொல்றாங்களே. நபித்தோழர்களும் அவர்கள் வழிவந்த அறிஞர்களும் புரிந்தவாறு நபி வழியை புரிந்து அதனை உறுதியாக பின்பற்றும் இஸ்லாமிய அழைப்பாளர் இந்த அபாயகரமான நிலையை எதிர்கொண்டு சீர்திருத்தம் செய்ய வேண்டியவராக இருக்கிறார். இளைஞர்கள் இந்த தடுமாற்றத்துல குழப்பத்துல இருக்கிறாங்களா? ஒரு தாஇ, அல்லாஹ் பக்கம் அழைக்கக்கூடியவர், நபித்தோழர்களின் பாதையில இந்த சீர்திருத்த பணியை செய்ய வேண்டியவர், அவருக்கு ஒரு பெரிய இந்த அபாயகரமான சூழ்நிலையை எதிர்கொண்டு எப்படி சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கும் வருது. இதற்கு ஒரு தீர்வு காணும் பெரிய பொறுப்பை தாம் சுமந்திருப்பதை உணர்கிறார். இங்க இப்படி பிரச்சனை, அங்க அப்படி பிரச்சனை, சிலர்கிட்ட கொள்கை ரீதியான இந்த பிரச்சனை, சிலர்கிட்ட அமல்கள் ரீதியான அந்த பிரச்சனை, சிலர்கிட்ட நாடுகளை முன்வைத்து ஆட்சியாளர்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிலருக்கு வீட்டுல பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள், சிலருக்கு ஜமாத் பிரச்சனை, இப்படிலாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, நம்முடைய பொறுப்பு என்ன அப்படின்னு ஒரு தாயி மார்க்கத்தின் பக்கம் அல்லாவை அழை அல்லாவின் பக்கம் மார்க்கத்தை சொல்லி மக்களை அழைக்கக்கூடியவருக்கு குழப்பம் வரும். சரி, இப்ப என்ன கேள்விகள்? எங்கள் கேள்விகள் இவையே. இந்த இயக்கங்கள் கட்சிகளை பின்பற்றுவோருக்கு உங்கள் அறிவுரை என்ன? முதல் கேள்வி. இந்த நிலைமையை சரி செய்ய வெற்றிகரமான வழிகள் என்ன? ரெண்டு. மூணாவது கேள்வி, மறுமையில் ஒரு முஸ்லிம் இந்த பொறுப்பை பற்றி விசாரணையில் தப்பிப்பது எப்படி? எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீங்க என்ன செய்தீங்க? அல்லாஹ் உங்களிடம் கேள்வி கேட்பானே. அப்ப என்னுடைய பொறுப்பு என்ன? அவரவருக்கு ஒரு என்ன பொறுப்பு இருக்குது இதுல? சமுதாய சீர்திருத்தத்துல என்ன என்னுடைய பங்களிப்பு? அப்படி ஒரு தாயிக்கு ஒரு ஒரு பொறுப்பு என்ன? ஒரு ஆலிமுக்கு என்ன பொறுப்பு இருக்குது? ஒரு ஆட்சியாளருக்கு என்ன பொறுப்பு இருக்குது? சாதாரண ஒரு குடிமகன் அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குது? இப்படி இந்த விஷயத்துல நாளைக்கு அல்லாஹ்வோட ஒவ்வொருத்தரும் பொறுப்பாளர்னா என்ன விதத்துல அதுக்கு பதில் சொல்லணும்? எப்படி அந்த விசாரணை தப்பிக்கிறது?
இப்படி நிறைய இயக்க அமைப்புகளாக நாம் குழப்பத்தில் தவிச்சுட்டு இருக்கோமே, இப்ப என்ன செய்யறது? இதுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. இதுதான் கேள்வி. இப்ப பதில பார்ப்போம். இந்த பதில் தான் ஷேக் அவர்களுடைய உரை. அல்லாஹ்வை புகழ்ந்து, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அவனையே புகழ்வோம், அவனிடமே உதவி தேடுவோம், மன்னிப்பும் கோருவோம், நம்முடைய கெட்ட எண்ணங்களை தீய செயல்களை விட்டு அவனிடமே பாதுகாவல் கேட்போம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவரை யாராலும் வழிகெடுக்க முடியாது. யாரை அவன் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவனை யாராலும் நேர்வழி செலுத்த முடியாது. நான் உறுதிமொழி அளிக்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. மேலும் உறுதிமொழி அளிக்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அடிமையும் தூதரும் ஆவார். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையான விஷயங்களையே சொல்லுங்கள். அவன் உங்கள் காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைத்து உங்கள் குற்றங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எவர் கீழ்ப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். சூரா அல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது சூராவுடைய எழுபது எழுபத்தி ஒன்றாவது ஆயா. கவனியுங்கள், பேச்சுகளில் சிறந்தது அல்லாஹ்வின் பேச்சுதான், வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் தான். காரியங்களில் மிக கெட்டவை புதிதாக உருவாக்கப்படுபவை. ஒவ்வொரு புதிய காரியமும் பித்அத், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கே. இதைத்தான் ஹுத்பத்துல் ஹாஜா என்று சொல்லப்படும். ஹுத்பா என்று சொன்னா உரை, சொற்பொழிவு, ஸ்பீச். ஹாஜா என்று சொன்னா தேவையின் நிமித்தமாக செய்யறோம். ஹாஜத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய ஹாஜத் என்ன அப்படின்னு பேச்சு வழக்கு. ஒருத்தருடைய ஹாஜத்துங்கிறது ஒரு தேவை. ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்முடைய தேவை என்னவோ அதை முன்வைக்கிறது ஹாஜத். ஆகவேதான் ஒருத்தருக்கு ஒரு தேவை இருக்குது, அல்லாஹ்வோட ரெண்டு ரக்கா தொழுங்க அப்படின்னு சொல்லி தொழுது கேளுங்க. என்ன ஹாஜத் தொழுங்க. என்ன, ஒருத்தருக்கு ஒரு விஷய தேவை இருக்குது, அதுக்காக அல்லாஹ்வோட முன்வைக்கிறது, அதுக்கு ரெண்டு ரக்காய் தொழுகிறது. இங்க விஷயம் என்னன்னு கேட்டா, ஹுத்பத்துல் ஹாஜா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குத்பாவை ஆரம்பிக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லி அவங்க ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ்வை புகழ்வது நம்முடைய தேவை, அவனை மன்னிப்பு கேட்பது, அவனையே நம்புவது, உதவி கேட்பது, அவனிடம் பாதுகாப்பு கேட்பது, இதெல்லாம் நம்முடைய தேவைகள், எப்பவுமே உள்ள தேவை.
ஷஹாதா சொல்றது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தேவை. நமக்கு இந்த நினைவூட்டல் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்கு அவர்களுடைய ஜும்மா குத்பா எல்லாத்திலுமே இதை சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் இதுதான், இது மாற்றப்படாம எப்பவுமே ரசூலுல்லாஹ் சொல்ற வழக்கம். பெருநாளுடைய குத்பாவா இருக்கட்டும், நிக்காஹுடைய குத்பாவா இருக்கட்டும், இந்த வாசகங்களை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இதுல இமாம் அல்பானீ ரஹிமஹுல்லாஹ் கொஞ்சம் சுருக்கி இருக்காங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயாத்துகள்ல மூன்று ஆயாத்துகளை ஓதுறது வழக்கம். இதுல இமாம் அல்பானீ ஒரு ஆயத்தை மட்டும் ஓதி இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு ஆயத்துகளையும் ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவின் அடிப்படையில இமாம் அல்பானீ அல்லாஹ்வை புகழ்ந்து அவனிடம் உதவி கேட்டு பாவ மன்னிப்பு கேட்டு உபதேசங்களை ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை நமக்கு நினைவூட்டி கொண்டு தனக்கு முன்னிருந்தவர்களுக்கும் நினைவூட்டி கொண்டு தன்னுடைய பேச்சை தொடங்குறாங்க. இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும் நீங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? நாம முதல்ல கேள்வியை பார்த்தோமே, அந்த கேள்வியிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை அது ரசூலுல்லாவுக்கு சஹாபாவுக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட அடிப்படையில் நடந்த ஒரு விஷயம். அதை பின்பற்றி இருக்கிறாங்க அங்க இருந்த மக்கள். ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இல்முள்ளவங்கள்ட்ட கேட்டு அதற்கு தீர்வு தேடணும். இங்க உம்மத்துக்கே ஒரு பிரச்சனை, உம்மத்து பிளவுண்டு கிடக்கு, குழப்பத்துல தவிக்குது, வழிகேடுகள் பரவி இருக்குது, சீர்திருத்தம் செய்யறவங்களை இன்னும் சில வழிகேடுகளை பரப்பி கொண்டிருக்கிறாங்க, சீர்திருத்தம் பெயர்லயே வழிகேடுகள் பரவுது. அப்படிங்கிற போது இப்போ இந்த குழப்பத்தின் நேரத்துல இதற்கு எங்கிருந்து பதில கேட்கிறது? அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அஹ்லு திக்ரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அஹ்லு திக்ர் என்று சொன்னா குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி அறிவுள்ளவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அஹ்லு திக்ர்ன்றவங்க அவங்கதான். யாருக்கு குர்ஆனையும் சுன்னாவை பற்றி ஆழமான அறிவு இருக்குதோ அவங்க அஹ்லு திக்ர். ஏன்னா திக்ர் என்பது அல்லாஹ்விடம் இருந்து நமக்கு நினைவூட்டப்பட்ட குர்ஆன், அஸ்-சுன்னா. ஆகவேதான் அல்லாஹு தஆலா குர்ஆனையும் சுன்னாவையும் திக்ர்னு சொல்றான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். சூரா அல் ஹிஜ் பதினைந்தாவது சூராவுடைய ஒன்பதாவது ஆயால அல்லாஹ் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, நிச்சயமாக நாம் தான் திக்ரை இறக்கினோம். அது என்ன? அல் குர்ஆன் சுன்னா. அல்லாஹ்வுடைய வேதம் அல் திக்ர். நபியை அல்லாஹ் அனுப்பி அதை தெளிவுபடுத்த சொல்லியிருக்கிறான். நபி தெளிவுபடுத்தியது எல்லாமே திக்ர். வ லஹு லஹாஃபிதூன், நிச்சயமா நாமே அதை பாதுகாப்போம் சொல்லியிருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட திக்ர் இருக்கு குர்ஆன் சுன்னா, அதோடைய அறிவு உள்ளவங்க தான் அஹ்லு திக்ர். அப்ப அஹ்லு திக்ருங்கிறவங்க யார் வேணாலும் இல்ல இந்த உலகத்துல, யாருக்கு அந்த அறிவு அவங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். எப்ப நமக்கு தெரியலன்னா அவங்கள்ட்ட தான் கேட்கணும். இப்ப உம்மத்துடைய பிரச்சனைக்கு பதில் வேணும், தெரியல நமக்கு, அவங்கள்ட்ட கேட்கணும். அப்ப அங்கு இருந்தவர்கள் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாவுடைய அந்தஸ்தை, அவங்களுடைய கல்வியின் ஆழத்தை, அவங்க அஹ்லு திக்ருல உள்ளவர்கள் அப்படிங்கிற அறிந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. இதுதான் சஹாபாவுடைய மன்ஹஜ். மன்ஹஜ் என்று சொன்னா வழிமுறை, அவங்களுடைய மெத்தடாலஜி, மார்க்க கல்வியை எடுத்துக்கொள்கிற மெத்தடாலஜி, வழிமுறை அதுதான். யார்கிட்ட வேணாலும் போய் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது, யார்கிட்ட வேணாலும் மார்க்க சந்தேகங்களை கேட்கக்கூடாது. ஒருவருக்கு உண்மையிலே அவருக்கு இல்மு இருக்கின்றதா அல்லது அவருக்கு எதை பற்றி அதுல இல்மு இருக்கு அப்படிங்கிறத அறிந்து, ஒரு ஆலிமை அறிந்து, அஹ்லு சுன்னாவா என்பதை அறிந்து பிறகுதான் அவர்கிட்ட கேட்கணும், பிறகுதான் அவங்கள்ட்ட படிக்கணும். அதிலும் அவங்க அஹ்லு திக்ருங்கிற அந்த திக்ரை கல்வியை சுமந்தவர்கள் வருவாரா என்று கவனிக்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்ல ஃபஸ்அலு அஹ்லு திக்ரின்னு தான் சொல்றான். அஹ்லு திக்ருங்கிற திக்ருடைய கல்வி உடையவர்களிடம் கேளுங்கள் தான் சொல்றான். இன் குன்தும் லா தஅலமூன், நீங்க தெரியாவிட்டால். அப்போ தெரியாதவரிடம் போய் கேட்கலாமா? நீங்க தெரியாவிட்டால் தெரிந்தவரிடம் கேளுங்கள், அங்க அஹ்லு திக்ரிடம் கேளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப தெரியாதவரிடம் போய் கேட்டால் என்ன ஆகும்? அவங்க வழிகெடுத்துருவாங்க. தெரியாதவர்கள் எதுல அறியாமல் இருக்கிறாங்களோ அவங்க வழிகெடுத்துருவாங்க. அப்போ அஹ்லு திக்ருங்கிற சரியான கல்வி உள்ளவரிடம் கேட்பதுதான் நபி வழி. நபி தோழர்கள் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு ஏதாவது மார்க்க விஷயங்களை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் என்ன வந்ததுன்னா என்ன செய்வாங்க? நேரா ரசூலுல்லாவோட போவாங்க. ஏன்னா அங்க இருந்ததுல ரசூலுல்லாஹ் தான் அஹ்லு திக்ருக்கா திக்ருங்கிற அந்த கல்விமான்களில் தலைவர். அவங்களிடம் படிச்சுதான், அவங்க வழியா அல்லாஹ் இறக்குற வஹீயின் வழியா படிச்சுதான் மார்க்கத்தை கற்றுக்கொள்கிற அடுத்த அஹ்லு திக்ருல இருக்கிற சஹாபாக்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, மூத்த சஹாபாக்கள், ஆரம்பத்தில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்கள், முஹாஜிர்கள், பிறகு அன்சாரிகள், இப்படி அடுத்தடுத்து படித்தரங்கள் இருக்கு. அப்போ இந்த படித்தரங்களை புரிந்து கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் ரொம்ப சீரியஸான விஷயங்களை படித்தரத்துல குறைந்தவர்கள், கல்வியில் குறைந்தவர்கள் போய் ஒரு விஷயத்தை கேட்டு வழிகட்டக்கூடாது. யார் முதலிலோ அவங்க தான் அவங்கள்ட்ட தான் போகணும். ரசூல்லாவிடம் போனாங்க. ரசூல்லா ஒரு பெண்ணிடம் சொன்னாங்க, நான் இல்லாவிட்டால் அபூபக்கரிடம் போனாங்க. ஏன்? அதுக்கு அடுத்த படித்தரம் அவங்கதான். ரசூலுல்லாவுக்கு அடுத்த படித்தரம் யாரு? இந்த இல்முக்கு அபூபக்கரிடம் போ. அப்போ இந்த கல்வியில அபூபக்கர் ஆழமான கல்வி உள்ளவர், மார்க்கறிவு உள்ளவர். அப்போ நாம எப்பவுமே இந்த கல்வி தரத்தால் வித்தியாசப்படுத்தி அறிஞர்களை அறிய வேண்டும், அழைப்பாளர்களை அறிய வேண்டும். கல்வியில் குறைவுள்ளவர்களிடம் போய் கல்வியில் உயர்ந்தவர்கள் சொல்லக்கூடியதுக்கு முரணா கல்வி உள்ளவர்கள் குறைந்தவர்கள் பேசுறாங்கன்னா எச்சரிக்கை ஆகணும். இவங்க சம்திங் ப்ராப்ளம், அல்லது அவங்க அறியாமலே சொல்றோம், அல்லது அவங்களுக்கு வேற சில விஷயங்கள் கொள்கையில முரண்பாடு இருக்குது, அவங்கள்ட்ட தெளிவு இல்லை அப்படின்னு நம்ம உஷாராயிரும். அவங்கள்ட்ட பிறகு மார்க்க விஷயங்களை போறதே சிரமம் தான், கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும். அது கொள்கை ரீதியான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா. அப்ப சஹாபாவுடைய இந்த மன்ஹஜ் இது உசூல்கள்ல ஒன்று. உசூல்னா பிரின்சிபிள், அடிப்படை. சலஃபியாவுடைய அடிப்படைகள்ல ஒன்று உலமாவிடம் சேர்ந்திருத்தல், இணைந்திருத்தல், அதுவும் மூத்த அறிஞரிடம் இணைந்திருத்தல். ஏதேனும் சில விஷயங்கள் நம்ம அறியாததற்கு தெளிவு தேட வேண்டாம்னா முதல் மூத்த அறிஞர்கள் யார் என்ன சொல்றாங்கன்னு அவங்களுடைய ஃபத்தாவா, ஃபத்வாக்கள், தீர்ப்புகள் என்னன்னு அறிதல், இது மிக முக்கியமானது. இதுலதான் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் நிறைய குழப்பம். ஏன் தெரியுமா? இளைஞர்கள் எப்போதுமே பேச்சுக்களால் தான் ஈர்க்கப்படுறாங்க, கவரப்படுறாங்க. அல்ல உணர்ச்சியை தூண்டக்கூடிய அவர்களுடைய உணர்வுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள் உடனே கவரப்படுறாங்க. சில விஷயங்கள்ல மனிதன் எதிலே கவரப்பட்டால் அவனை வீழ்த்தலாம் என்று அதுல திட்டம் இருக்குதோ வாய்ப்பு இருக்குதோ அந்த வழியில தான் சைத்தான் வீழ்த்துவான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பலவீனம் இருக்கும் இல்லையா? ஒரு வயசானவர்கிட்ட போய் அழகான பொண்ணை காட்டி என்ன வீழ்த்த முடியாது, அவருக்கு அதுல ஈடுபாடு இருக்காது, நிச்சயமா ஈடுபாடு இருக்காது. வயசானவரை வழி கெடுக்கிறதுக்கு என்ன செய்ய? ஊர் பலாவை பேச வைக்கலாம், புறம் பேசுறது, உட்கார்ந்த இடத்துல என்னென்ன பேசலாமோ அவதூறுகள் பேசுறது, பொய்கள் பேசுறது, அல்ல உட்கார்ந்துகிட்டே முஸ்லிம் உம்மத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்றதுக்கான வேலைகளை செய்துட்டு இருக்கிறது, உட்கார்ந்துகிட்டே செய்யற வேலை அதெல்லாம். ஏன்னா அவரால் முடியாது, வேற எதுவும் செய்ய முடியாது. இதே வாலிபனுக்கு அவனுக்கு இதுல ஈடுபாடு ஈடுபாடு இருக்காது, மார்க்கம் அது இதுல எல்லாம் ஈடுபாடு. அவனுடைய வயசு பிரச்சனை, ஒரு பெண்ணை பார்க்க தோணும், பேச தோணும், அப்போ அவனை அதுல வழி கெடுக்கலாம். சிறிய பிள்ளைகளா இருந்தா அவங்களை எதுல வழி கெடுக்கலாம்? அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடுறது இல்ல, விளையாடுறது இல்ல, அந்த பொருள்கள் மூலமா சைத்தான சேவை வழி கெடுக்கணும். நீ இதை திருடிக்க, நீ இப்படி பொய் சொல்லிக்க, இந்த தப்பை செய்ததுக்கு மறைச்சிக்க, இப்படி அப்படின்னு சின்ன பிள்ளைங்க வழி. அப்போ கல்வி தேடக்கூடிய மாணவர் அவரை எப்படி வழிகெடுக்கலாம்? மார்க்கம் பேசக்கூடியவர்னு ஒருத்தரை பார்த்து ஈர்க்கப்பட்டுட்டாங்கன்னா அவர் சொல்றதையெல்லாம் நம்பிக்கொண்டு பின்னாடி போவார். அப்புறம் என்ன சொல்லுவாரு? இவர் என் தலைவர் அப்படின்னு. அவர் ஒரு ஜமாத் ஆயிடுவார்.
அப்போ இந்த பேச்சு கவர்ச்சியால ஈர்க்கப்படுறவங்க. ஆனால் கல்வி என்பது பேச்சு கவர்ச்சியில் வருவதல்ல, வஹியின் மீதாக உள்ள கவர்ச்சி, அல்லாஹ்வுடைய சத்தியத்தை அறிந்து கொள்வதில் கவர்ச்சி, ஈமானால் அது வரக்கூடிய கவர்ச்சியா இருக்கணும். அது எப்படி? கல்வி உள்ளவரும் அறி அறிவதை கொண்டுதான் வரும். அப்ப இந்த கேள்வியிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, முதல்ல நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா கல்வி உள்ளவரிடம் கேட்கணும், மூத்தவரிடம் அறிந்து கொள்ளணும். சரியான அகீதா, சரியான மன்ஹஜ் வழிமுறை, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில் கற்றுக் கொடுப்பதில் அறியப்பட்ட ஆலிமிடம் அறிந்து கொள்ளணும். மஅரூஃபா இருக்கும். அரபில மஅரூஃப் அப்படின்னா என்ன தெரியுமா? அறியப்பட்ட நிலை. ஒரு ஆலிமா இருந்தாலும் முதல் மஅரூஃபாக இருக்கும். எப்படி தெரியுமா மஅரூஃப்? அறிஞர்கள் பலரால் அறியப்படுத்தப்பட்டவராக இருக்க வேண்டும், அங்கீகாரம் பெற்றவராக இருக்க வேண்டும். யார் சொன்னாலும் மார்க்கம் மார்க்கம் அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கு, தேடப்பட வேண்டியது. யார்கிட்ட வேணாலும் நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருவீங்களா? யார் எதை கொடுத்தாலும் மருந்துன்னு சாப்பிடுவீங்களா? அப்படி செய்ய மாட்டோமே. இது சாப்பிடலாமா வேணாமா, அதுல அறிவுள்ளவர் யாரு அதை தெரிஞ்சு அதற்கு பிறகு அவர்கிட்ட தான், அவர் அதுல நிபுணர், அதற்கு அவருக்கு அதுல நாலேஜ் இருக்கு, நமக்கு தெரியல, அவர் சொல்றாரு இவரு சொல்றாரு, நம்ம குழப்பத்துல விழ வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது போலதான் மார்க்க கல்வியில அஹ்லு சுன்னாவுடைய கல்வி உள்ள மூத்த அறிஞரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற இந்த அடிப்படையை சஹாபாவிடம் இருந்துச்சு. அதாவது சஹாபா, அதற்கு ஒரு தாபியூன் வந்தாங்க, தாபியூன் சஹாபாட்ட போனாங்க, தபோ தாபியின் தாபியூன்கிட்ட போனாங்க, ரசூலுல்லாவோட சஹாபா போனாங்க. இப்படியே கல்வியில் மூத்த அறிஞர்கள் பாருங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும்னா என்ன செய்வாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவா இருக்காங்க. முதல்ல ஒரு ஒரு விஷயத்தை குறித்து சரியான ஆதாரம் அறிந்து ஒரு முடிவெடுக்கணும் போது மூத்த முஹாஜிர்களை அழைப்பார்கள், அன்சாரிகளை அழைப்பார்கள், கல்வியில் மூத்தவர்களை அழைச்சு மஷூரா பண்ணுவாங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க, யாராவது இது சம்பந்தமா ரசூலுல்லாவோட ஹதீஸ்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்ப என்ன, கல்வியில் மூத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில தான் மார்க்கத்தை அறியணும். யார்கிட்ட வேணாலும் படிச்சுக்கிறது, எப்படி வேணாலும் சொன்னா கேட்டுக்கிறது, எந்த பயானம் வேணாலும் கேட்கறது. ஒருத்தர் ஒருத்தர் நமக்கு சூப்பரா சொல்றாரு அப்படின்னா உடனே அதை ஃபார்வர்ட் பண்றது, அதை பரப்புறது, பிறகு அவரே வழிகட்ட கொள்கையை பரப்பி கொண்டிருக்கோம். அப்புறம் அதன் மூலமா மக்கள் வழிகிட ஆரம்பிப்பாங்க. இதுக்கு நாமளே ஒரு வழியை திறந்து வச்சிருப்போம். மக்களால் பிரிச்சறிய தெரியாது. அப்ப அஹ்லு சுன்னாவுடைய வழிமுறை ஒன்று, இது முதல் விஷயம். கல்வியை நாம் அறியாத ஒன்றுக்கு விளக்கம் கேட்பது அஹ்லு திக்ருங்கிற கல்வியாளரிடம் அறிய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடந்திருக்கு இந்த அவையில.
ரெண்டாவது, ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்க ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை கொண்டு தொடங்கி இருக்கிறாங்க. அல்லாஹ்வை புகழ்ந்து குத்பாவை தொடங்கி இருக்கிறாங்க. இது ரெண்டே அறிந்தோமா? இதற்கு அடுத்துதான் ஷேக் அவர்கள் பதிலளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய பேச்ச குத்பாவை கொண்டு ஆரம்பித்த பிறகு ஷேக் அவர்கள் சொல்றாங்க.